சாமியை கும்பிட்டுட்டு எப்போ மாதிரி நம்ம பூண்டு மிளகு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக வரணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. முதல்ல நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் போட்டுட்டு தாளிப்பு பொருட்கள் எல்லாமே போட்டுட்டு நல்லா சூப்பரான வடவங்க, புது வடவம் கொஞ்சம் பழைய வடவம் கொஞ்சம் போடுறேன், அப்போ தான் ருசியாக இருக்கும். போட்டுட்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெந்தயம், மஞ்சள் பொடி, பூண்டு, தக்காளி பழம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணுங்க. வதக்கினதுக்கப்புறமா புளி நல்லா ஊற வச்சு அதில் மஞ்சள் பொடி, அரைச்ச மசாலா, நிறைய மசாலா வறுத்து அரைப்போம், அது எல்லாத்தையுமே அதை கரைச்சி விட்டுட்டு அதில் போட்டு நல்லா ஒரு 3.5 மணி நேரம் கிட்ட கொதிக்கணுங்க. காரணம் என்னென்னா நாங்கள் வந்து நிறைய பண்ணுவோம், கிட்டத்தட்ட 300 பாட்டிலுக்கு பண்ணுவோம். அதனால் கண்டிப்பாக ஒரு 3 மணி நேரமாவது கொதிக்கணும். அதுக்கப்புறம் நல்லா பெருங்காயத்தை போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வெள்ளை கட்டி ஆட் பண்ணி இறக்குவோங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து தனியாக மசாலா இருக்குது. கடைசியாக இறக்கும்போது அப்போது தான் அந்த பூண்டு, மிளகு, இது வெந்தயம் இதெல்லாம் வறுத்து அரைச்சி கொட்டும்போது அது ஒரு மணமாக இருக்குங்க. கடைசியாக ஒரு முக்கியமான சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னா நல்லெண்ணெய், பச்சை எண்ணெய் கடைசியாக இறக்கும்போது ஊற்றி இறக்குனா குழம்பு நல்ல வாசமாக நல்ல மணமாக இருக்குங்க. எனக்கா ரெசிபியவே சொல்லிட்டீங்கன்னு கேட்குறீங்களா? எது எது எந்த அளவுன்றது இருக்குங்க. அப்போ தான் நம்ம Aaruvitasவோட பூண்டு மிளகு குழம்பு அந்த டேஸ்ட் ஒரு ஸ்பெஷலாக இருக்குங்க. இந்த ப்ராடக்ட் இப்போ ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நம்ம வெப்சைட்டில் புக் பண்ணிக்கோங்க. Thank you very much. உங்கள் எல்லாரோட லவ்வுக்கும் சப்போர்ட்டுக்கும் நான் இப்போது சாப்பிட போகிறேங்க.